ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to our channel Jasvika Media. And இன்றைக்கி என்ன வீடியோ வந்து பார்க்க, வாயில் ரப்பர் எடு. இன்றைக்கி என்ன வீடியோ வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேர் அக்கா Kanvi-க்கு பல்லு முளைச்சிருச்சா அப்படின்னு கேட்டே இருந்தீங்க. ஸோ Kanvi-க்கு பல்லு முளைச்சிருச்சு. கண்ணு ஈ கம்மி ஈ ஈ சொல்லு, ஈ ஈ ஈ சொல்லு. ஆ ஆ ஆ இங்கே ஒரு ஆ கம்மி ஆ ஆ நான் காட்டக்கூடாது, ஆ கல்லணும். ஆ சொல்லு, ஆ சொல்லு. அவ என் பொட்டை பார்த்துட்டாங்க. என் பொட்டை பார்த்துட்டா என் பொட்டை எடுக்காம விட மாட்டான். ஈ அங்க பார்த்து ஈ சொல்லு. ஆ ஈ நிறைய பல்லு முளைச்சிருச்சு. ஆ ஈ கம் ஈ ஈ ஆப்ப ஆப்ப ஆப்ப. அப்பா தான் மேடத்துக்கு, மேடத்துக்கு எப்பவும் அப்பா தான். வாயிலிருந்து கையெடு, வாயிலிருந்து கையெடு, சி வாயிலிருந்து கையெடு, அதுலேருந்து கையெடு. அண்ட் நிறைய பேர் வந்து Kanvi குட்டி வந்து பல்லு முளைச்சிச்சா, எத்தனை பல்லு முளைச்சிருக்கு அப்படின்னு கேட்டீங்க. கிட்டத்தட்ட நாலு அஞ்சு ஆறு ஏழு பல்லு முளைச்சிருச்சு. ஆக்சுவலாக நான் கூடயே இருக்கேன், எனக்கே வந்து தெரியல எத்தனை ப- இங்கே பாருங்க, பிச்சிட்டா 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 அப்படியே போயிட்டு வந்து பார்க்குறான். நம்ம அம்மா நெத்திலேருந்து பொட்டை எடுத்தோமா இல்லையா அப்படின்னு பார்க்குறான். அண்ட் இப்போ என்ன எனக்கு ஒரு டவுட் அப்படின்னா, இவளுக்கு வந்து பல்லு முளைச்சிருக்கு இல்லைங்க, அந்த பல்லு வந்து Jasvi-க்கு வந்து வரிசையாக வந்து முளைச்சிருந்துச்சு. கரெக்டாக அழகாக பல்லு வந்து வரிசையாக அரிசி மாதிரி முளைச்சிருந்துச்சு. ஸோ அது வந்து விழுந்து முளைச்சா அதே மாதிரி தான் முளைக்கும் ஒரு நம்பிக்கை. ஏன்னா இப்போது இந்த இடத்துல பல்லு இருக்கு அப்படின்னா இந்த பல்லு உழுவுது அப்படின்னா அந்த இடத்துல தான் பல்லு மறுபடியும் முளைக்கும். But இவளுக்கு எப்படின்னா வரிசையாக முளைக்கல, ஃபஸ்ட்டு பல்லு மட்டும் தான் வரிசையாக இருக்குது. மற்ற பல்லு ஒரு சில அந்த சிங்கப்பல்லாம் உள்ளே தள்ளி இருக்குது, இங்கிட்டு இருக்க பல்லு இங்கிட்டு உள்ளே தள்ளி இருக்குது, அந்த மாதிரி இருக்குது. ஸோ அது வரிசையாக முளைக்குமா இல்லை அப்படியே தான் வந்து உள்ளே தள்ளியே தான் வந்து முளைக்குமா என்னன்னு தெரியல. ஸோ உங்கள் குழந்தைக்கு வந்து இந்த மாதிரி வந்து பல்லு வந்து சின்ன வயசில் ஒரு மாதிரி எடக்கு முடக்கா முளைச்சிச்சு சிஸ்டர், அது வந்து விழுந்து முளைக்கும் போது நல்லா முளைச்சிச்சு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ஒரு மன ஆறுதலாக இருக்கும். ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, இவளுக்கு வந்து Jasvi-க்கு வரிசையாக பல்லு முளைச்சு, இவளுக்கு வந்து இந்த பல்லு உள்ள தள்ளி இருக்கு, இந்த பல்லு உள்ள தள்ளி, இங்கிட்டு இருக்க பல்லு வெளியே தள்ளி இருக்கு. ஸோ ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி முளைக்குது. பயமாக இருக்குது, விழுந்தா அதே மாதிரி தான் முளைக்குமோ அப்படின்னு பயமாகவே இருக்குது. ஸோ எப்படி முளைக்குன்னே தெரியல. மேடம் வந்து படு சுட்டி ஆயிட்டாங்க. அண்டு அழகாக எண்ணெய் வச்சு தலசி விடலான்னு பார்த்தா எண்ணெய் வைக்கவே விட மாட்டேறா. நான் கூட எண்ணெய் வச்சுட்டேங்க, தெரிஞ்சு தலசி விட்டேன், இவ எண்ணெய் வச்சுக்கவே மாட்டேறா. அண்ட் நிறைய பேர் வந்து இவளுக்கு வந்து சுருட்ட முடியும் அப்படியே விடுங்க, குடுமிலாம் போடாதீங்க அப்படின்னீங்க. நான் அப்படியே விட்டுருவேங்க. பாருங்க, என்னை எழுப்பி விட்றா பாருங்க, என்னை எழுப்பி விட்றா பாருங்க, எழுப்பி விட்றா. என்ன பண்ண போ, துணி மடிக்க போறியா? லட்டு அம்மா போறேன் பாய். கண்ணி அம்மா போறேன் பாய், அம்மா போறேன் பாய், அம்மா போறேன். ஈ கம்மி ஈ கம்மி ஈ ஈ கம்மி ஈ அம்மா போறேன் பாய்.
எத்தனை பல்லு முளைச்சு பார்த்தீங்களா? நாலு நாலு கீழே மூணு ஏழு முளைச்சிருக்கு. அண்ட் ஜஸ்வி குட்டிக்கு பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோ பல்லு முளைக்கவே இல்லை. அவளுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒன்னே முக்கா வயசு, ரெண்டு வயசு கிட்ட ஜஸ்விக்கு ஆக போச்சு. ரெண்டு வயசு கூட இல்லை, ரெண்டே கால் ரெண்டரை வயசு கிட்ட ஆக போச்சு. ரெண்டு வயசுக்குலாம் நாங்கள் சென்னை வந்துட்டோம். ஆமாம், ஊர்லேருந்து ஒன்னே முக்கால் வயசு சென்னை வந்துட்டோம். ரெண்டு வயசு சென்னையில இருந்தோம். ரெண்டரை வயசு போல தான் அவளுக்கு பல்லே வளரவே வந்து முளைக்கவே ஸ்டார்ட் ஆச்சு. But இவளுக்கு ஏழு மாசத்துலாம் பல் வளர ஸ்டார்ட் ஆச்சு. எட்டு எட்டு மாசத்துலாம் பல்லு வந்து வளர ஸ்டார்ட் ஆச்சு. ஏழா எட்டா சைத்த தெரியல எனக்கு. ஒன்று ரெண்டு பல்லு வளர ஸ்டார்ட் ஆயிடுச்சு. But இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வயசு ஒரு மாதம் அது ஃபுல்லாக ஏழு பல்லு வந்து முளைச்சது. ஆனால் வந்து ஜஸ்வி குட்டிக்கு வந்து அப்படி இல்லை. ரெண்டு ரெண்டே கால் வயசுக்கு மேலே தான் வந்து ரெண்டே காலுக்குலாம் ஃபஸ்ட் செகண்ட் பர்த்டே முடிச்சு தான் பல்லே வளர வந்து ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ செகண்ட் பர்த்டேக்கே மேடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்வி குட்டி வந்து குழந்தை பிள்ளை மாதிரி ஒரு வயசு குழந்தை மாதிரி தான் இருப்பா, பல்லே இல்லாமல் தான் இருப்பா. ஸோ ஆனால் சாப்பாடுலாம் சாப்பிடுவா. ஆனால் வந்து கடிச்சு சாப்பிடுவது, மற்றபடி சாப்பாடுலாம் வந்து சாப்பிடுவா. But இவளுக்கு நல்லா பல்லு முளைச்சிச்சு. ஸோ உங்கள் குழந்தைங்களுக்கு யாருக்காவது வந்து இந்த மாதிரி வந்து பிறக்கும் போது இது மாதிரி எடக்கு முடக்கா பல்லு இருந்துச்சு, வளரும் போது நல்லா பல்லு வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. மனசு ஆறுதலாக இருக்கும். மேடம் வந்து மறுபடியும் எந்திரிச்சு வந்துட்டாங்க. என்னம்மா ஆ என்னம்மா ஆ என்னம்மா இப்படி தான் அடிக்கடி ஏதாவது ஒரு விஷயம் நடந்துச்சு வச்சுக்கோங்க. அம்மா அம்மா அப்படின்னு வருவா. என்னம்மா அப்படின்னா சிரிப்பா. மேடம் மேடம் என்ன மேடம் என்ன அடிக்கடி க்யூட்டாக பண்ணுவா. எல்லாமே க்யூட்டாக பண்ணுவா, க்யூட்டாக பண்ணுவா. கியூட்டி இவ ஒரு கியூட்டி. அங்கே ஒரு கியூட்டி நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. கன்வே கன்வி கீழே இறங்கு. கன்வி ஏய் அக்காவை ஏறி மிதிக்காதன்னு நான் சொன்னேன் உன்னைய, புரியுதா? இங்க பாரு என்னையா. ஏய் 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 இங்க பாரு, அவங்க அப்பா அவங்க அக்காவை மிதி மிதிக்கி இல்ல பா. ஜஸ்வி இன்னைக்கு அப்பா வந்தோடனே சொல்லிடலாம் ஜஸ்வி அவ்வளோ இறங்குடி சொல்லு. ஜே கன்வி கன்வி என்ன பண்ற அவளை?
இவன் மம்மி என் பால்லாம் தலையாகிட்ட.
இவன் வந்து இவனுக்கு பால் டப்பா குடிக்க கொடுத்தது சுட்டைக்கு. அவ என்ன தெரியுமாங்க பண்ணா? அவ என்ன பண்ணா தெரியுமா? ஜஸ்வியோட தலை ஃபுல்லா பாலாக்கிட்டா. சுட்ட ஏய் சுட்ட ஏய் சுட்ட
என்ன வேலை பார்க்கல.
என்ன வேலை பாக்குற சுருட்ட? ஏய் அக்கா மேல ஏறக்கூடாது. ஏய் அக்கா மேல ஏறாதடி, இறங்குடி இறங்குடி. பாய் கண்வி, அம்மா போறேன் பாய், அம்மா போறேன் பாய் பாய் கண்வி. ஜஸ்வி பாய் சொல்லு, பாய் அக்கா போறேன்னு சொல்லு. கண்ணி பாய், அம்மா போறேன் பாய். நான் போறேன்னு சொல்ல திரும்பி பாப்பா பாருங்களேன், இப்ப பாருங்களேன்.
என்ன பார்க்கல, அங்க பாரு.
கண்ணி பாய் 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 சொல்லு, பாய் பாய் சொல்லு. ஆ பாய். தந்தி படவா தந்தி படவா கண்ணு குட்டியா. ஏய் ஆடக்கூடாது. ஐயோ உனக்கு ஒன்று தெரியுமா? ஒரு நாள் எங்க வீட்டில் அங்கே பாரு அம்மா காசு வர கண்வி. ஒரு நாள் எங்க ஊர்ல பெரிய ஒரு மரம் இருந்துச்சான். அந்த மரம் என்ன பண்ணுச்சான், கண்வி கண்வின்னு கூப்பிட்டுச்சான். கண்வி கண்வின்னு கூப்பிட்டுச்சான்.
ஒரு நாள் ஒரு நாள் எங்க அப்பா இல்லோடு ஒரு மாடு அது என்ன பண்ணுச்சுன்னா கண்வி கண்வி கண்வின்னு கட்டுச்சான்.
ஆ. அம்மா குட்டி, செல்ல குட்டி, எங்க போறீங்க? இங்க பாரு. கண்வி கண்வின கத்துச்சா.
அது கட்டுச்சு மாடு.
ஏகர் மாடு சொல்லு, மாடு கண்ணி கண்ணின்னு கத்துச்சா.
மாடு தண்ணி மாடு.
என்ன பண்றீங்க? அவளுக்கு வந்து பால் டப்பா வந்து பால் ஊற்றி வச்சிட்டோம் வச்சுக்கோங்க, அவளே வந்து எடுத்து எடுத்து குடிச்சுக்குவா. நம்மளை யாரையும் டிபெண்ட் பண்ணவே மாட்டா. வேணா குடிப்பா, வேணாட்டி கீழே ஊற்றுவா, எல்லா ஆட்டுலையும் பண்ணுவா. இல்லைம்மா? ஆ.